ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கிறேங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மேலும் மேலும் நீங்கள் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா நான் வந்து ரோட்டில் போயிட்டு இருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் தான் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பூக்கடை இருந்துச்சு. அந்த பூக்கடையில் எப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வாளியில் ஒவ்வொரு பக்கெட் பக்கெட்டாக வச்சு செம்மையாக அடுக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், ஒவ்வொரு கலரும் பார்க்கும்போது அவ்வளோ அட்ராக்ஷனாக இருந்துச்சு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, லைக் பண்ணிக்கிறேங்க, கமெண்ட் பண்ணிக்கிறேங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பூ வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு பூவுமே கலர் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா பூவை பார்த்தீங்களா எவ்வளோ கலர் இருக்குன்னு, ஃபுல் அண்ட் ஃபுல்லு கலர் பார்க்கும்போது அவ்வளோ அட்ராக்ஷன் இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மேலும் மேலும் நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பார்த்தீங்களா அவ்வளோ வந்து பூக்கடை வந்து அவ்வளோ லேஸ்பட்ட தொழிலும் கிடையாது. பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க பூ இது பண்ணி நூல் சுற்றி வச்சு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா. பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ இதையுமே அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. நான் அவங்க அந்த அண்ணன்கிட்ட நான் கேட்டேன், அண்ணே ஒரு வீடியோ எடுத்துக்கிறோம், எடுங்கப்பா எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது சொன்னாங்க,
அவங்க வந்து வீடியோ எடுக்கும்போது சொன்னாங்க, என்னுடைய தொழில் வந்து பார்க்கும்போது ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கே ஒரு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நம்ம சேனலை வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் மேலும் மேலும் உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். Okay, bye, thank you.